அப்பவும் பிரெக்னன்ட்னு தெரியல.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுன்னு யாருக்குமே தெரியாது.
ஓ, அப்படியா விஷயம்.
அதுக்கப்புறம் அங்கே இருக்க எனக்கு வாமிட் அதிகமாக வந்து பயங்கரமாக தலை சுத்தலாம் ஆரம்பிச்சு சாப்பிட முடியாமல் இருந்தேன். எல்லாமே கேட்டாங்க, எதை எதையோ சொல்லி சமாளிச்சுட்டு அமைதியாக இருந்தேன்.
உருப்பட மாட்டேன், உருப்படவே மாட்டேன், உருப்பட மாட்டேன்.
அதுக்கப்புறம் என்னால் அங்கே இருக்கவே முடியல.
யா யா
தெரிஞ்சா செம பிரச்சனை ஆயிடும் சொல்லிட்டு கிளம்பி அங்கேருந்து சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிட்டேன்.
மீண்டும் மீண்டுமா?
அவனுக்கு தெரியுமா நீ பிரெக்னன்ட்னு?
ஆ.
ஆஹா.
அதுக்கு என்ன சொன்னான்?
இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இரு, என் ட்ரைனிங் முடியட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
என்ன கல்யாணம் பண்ணிப்பல்ல?
லவ்னு ஒரு பிட்ட போட்டேன், இப்ப ஆட்டே போட்டேன்.
மத்ததுக்கெல்லாம் அவசரம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இதுக்கு மட்டும் அவ ட்ரைனிங் முடியணும்.
காதல்னு சொல்லுறாங்க, கண்டபடி சுத்துறாங்க, டப்பு குறைஞ்சா மப்பு குறைஞ்சா தள்ளி போறாங்க.
அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன் மேடம். வந்ததுக்கப்புறம் திரும்ப கண்டுபிடிச்சி இட்டுன்னு போயிட்டாங்க வீட்டுக்கு.
மறுபடியும் முதல்ல இருந்தா
பிரெக்னன்ட் தெரிஞ்சு போச்சு.
ம்.
சோலி முடிச்சு.
அதுக்கப்புறம் எங்க அண்ணா தேடின்னு வந்து என்னை இட்டுன்னு போனாரு.
நீ மட்டும் என்ன விட்டுருந்த அவனை பொளந்து போட்டிருப்ப.
அடிக்கலையா?
அடிச்சாங்க மேடம்.
அப்புறம்
அடிச்ச உடனேயும் தன்னாலே கலைஞ்சிருச்சு.
என் குழந்தை போயிடுச்சு.
த்ரீ டைம்ஸ் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் திருப்பி வந்திருக்கேன்.
காதலில் விழுந்தேன், காதலில் செத்தேன், காதலை நக்கினேன், காதலை விழுந்தேன், காதல் காதல் காதல், உங்க அத்தா உங்க அம்மா எல்லா படத்திலும் காதல். பரதேசி பயல்க.
உங்க வீட்லயே பாக்குற பையனை கூட நீ கல்யாணம் பண்ணிக்க.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
தைரியமா இரு. ஓகே,
தைரியமாறா தைரியமாறா தைரியமாறா.
தம்பி உங்க பேரு?
பழனிசாமி.
ரொம்ப பாசம் போல இருக்கு உங்க தங்கச்சிக்கு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
எல்லாமே ஏமாத்திடுச்சு மேடம். எல்லாமே ஏமாத்தி.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை.
அவ பண்ண தப்பு மன்னிக்க முடியாத தப்பு.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ஆனா கர்ப்பம் கலையறது அளவுக்கு எம்பா அடிச்சிங்க?
பொம்பளை புள்ளைய பெற்று குத்து வழக்கு மாதிரி நினைச்சு வளர்ப்போம். அதை நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு போகணும். ம்
எழுதி வச்சுட்டு இவன் கூட போயிட்டு.
நீ நானும் சேர்ந்து இந்த ஊரை விட்டே ஓட போறோம்.
நீ நானுமா?
அதுக்கு முன்னாடி
நர்சிங் முடிக்கிறது வரைக்கும் ஒழுங்கா தான் இருந்தா.
நர்சிங்கே வந்துட்டு கிளாஸே போகல மேடம்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல ஐயா. நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணல ஏன்?
ஆசையா இருக்கு.
ஒரு வாரம் தான் ஜாயின் பண்ணி விட்டு ஒரு வாரம் தான் போயிருக்கு.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
அதுக்கப்புறம் இந்த பையனோட சுத்தி இருக்கு.
அதுக்கப்புறம் இந்த பையனோட சுத்தி இருக்கு.
மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது, என்ன பண்றது?
இல்லவே இல்ல, நான் நர்சிங் படிக்கும் போது இல்லவே இல்ல, நான் அவனோட தொடர்புலயே இருக்கல சொன்னா.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
அதுக்கு முன்னாடியில இருந்தே இருக்கான்.
அடங்கொம்மால.
ஆனா அவன் எனக்கு சொந்த தம்பி, இது தங்கச்சி.
அது தம்பியா?
தம்பி.
தெரியாம பண்ணது தப்பு இல்லை மேடம், இது தெரிஞ்ச பண்ண தப்பு.
சிம்பிள் தீர்வு sir. Instead of ban plastic, what you should ban அப்படின்னா you should ban OYO. ஏன்னா அதை பேன் பண்ணிட்டோம்னா இவங்க வந்து they can't go together sir. No room for couples.
எப்படி இது நான் வந்துட்டு போனா போகுது சொல்லிட்டு சேர்த்து வைக்கிறேன்.
ரெண்டு பேரும் அடுத்தடுத்து போட்டாதான் இனிமே படிக்க போற பிள்ளைங்க பத்திரமா வீடு வந்து சேருங்க.
அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்க, என்ன சொல்றாங்க?
எங்க அப்பா என்ன சொல்றது, காணாம போயிடுச்சுன்னு ஆடுறாரு, டக்கு டக்கு டக்குன்னு ஆடுறாரு. வந்து
குடும்பத்துக்கும் உறவினர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு பொண்ணு அது போயிடுச்சு, காணாம போச்சா ஓடி போச்சா என்ன ஆச்சோ தெரியாது, அவ்வளவுதான். சினிமா கதை மாதிரி.
இப்போ இதுக்கு என்னதான் சொல்யூஷன்?
அப்படி கேளு.
இது வந்துட்டு எங்க போனாலும் ஓடிதான் வருது.
காதலித்து விட்டு வேற ஒருவனை திருமணம் செய்தால் நான் அந்த வருத்தத்தில் இறந்துடுவேன்.
இதுக்கு மேலாம் வந்துட்டு அதை வச்சுக்கிறதுலாம் வேஸ்ட் மேடம். நான் எங்கள் கூடலாம் தயவு செய்து நாங்கள் ஏற்றுக்கணும்.
என்னால முடியாதுடா. வேணா நான் கழுத்து பிடிச்சிக்கிறேன், நீ நெஞ்சிலே குத்தி சாவச்சிரியா? ஓகே, குத்தி குத்தி கொன்னுடா. குத்தி குத்தி கொன்னுலாம்.
என் வேலை எல்லாமே போச்சு.
நீ நடிகண்டா நடிகண்டா.
நீ நான் என்ன பண்றது?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
சரி, உங்க அக்கா அண்ணனுக்கு லவ் மேரேஜா?
ஆமாம்,
லவ் மேரேஜ். ரெண்டு அக்காக்கு லவ் மேரேஜ். உங்களுக்கு?
இல்லை.
நீங்க லவ் பண்றீங்களா?
ஆமாம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
லவ்னால தான் இவ்வளோ பிரச்சனை.
குடும்பமா இது?
மேடம், நாங்கள் வந்துட்டு நியாயப்படி தான் மேடம் நாங்கள் போகிறோம். இப்போ எங்கள் அண்ணன் லவ் பண்ணாரு, இழுத்துட்டு போயிட்டு வந்து மேரேஜ் பண்ணல.
கூச்சமே இல்லை.
அவங்க வீட்டில் போயிட்டு பேசினார், அப்பா அம்மா கூப்பிட்டு போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு.
ஆஹா.
அதே மாதிரி நான் சொல்லி வச்சிருக்கேன் எங்கள் அப்பா அம்மா கிட்ட.
பெரிய சோழர் பரம்பரை இவர், ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
அவங்களுக்கு தெரியும் அந்த பொண்ணை பத்தி.
நான் வந்து சொல்லியிருக்கேன்.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
இந்த மாதிரிப்பா வந்து கேளுப்பான்னு. சரி தங்கச்சி இருக்கா, மேரேஜ் பண்ணி விட்டோன்னே நீ கல்யாணம் பண்ணிக்கோ.
உன்னை தூக்குதா? ஆ ஏயில போவான். தூக்குனாச்சுன்னா சொல்லல, நல்ல நொங்கு சீரு அருவா இருக்கு, அதை வாங்கிட்டு வர வச்சு அப்படியே சொர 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 சீ விட்டுறேன்.
நானும் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்து பண்ணியிருக்கேன்.
அப்போ உங்க வீட்டுல யாரும் திரு காதல் திருமணத்துக்கு எதிர்ப்பு இல்ல?
குடும்பமா இது? எலக்ட்ரிக் சுடுகாடு.
எதிர்ப்பு கிடையாது மேடம்.
இந்த அண்ணன் அண்ணன் முறைங்கிறதுனாலதான்
அண்ணன் தம்பி.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு, மேல.